Kittys Micro Solutions, innovating your digital world.
Start your own reseller business with Kittys Micro Solutions. Without money investment, only marketing skills investment.
வணக்கம். சொந்தமா ஒரு தொழில் தொடங்கணும்னு உங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கா? ஆனா அதுக்கு தேவையான முதலீடு தான் பெரிய தடையா நிக்குதா? இனி அந்த கவலையே வேண்டாம். கிட்டியுடைய மைக்ரோ சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுக்குது. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வாய்ப்புல ரொம்பவே சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? முதலீடு பூஜ்ஜியம். ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். ஒரு ரூபா கூட முதலீடு செய்யாம உங்க சொந்த தொழிலுக்கு நீங்களே பாஸ் ஆகலாம். இது எப்படி சாத்தியம்னு தானே யோசிக்கிறீங்க? வாங்க, அதையும் பார்த்துடலாம். இது எப்படி முடியும்? கேட்கறதுக்கு நம்ப முடியாத மாதிரி இருக்கா? கவலைப்படாதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப சிம்பிளான தெளிவான பிசினஸ் மாடல் இருக்கு. வாங்க, அதை படிப்படியா பார்க்கலாம். இதுல உங்க பங்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு கனெக்டர், அதாவது ஒரு இணைப்பாளர். உங்களுக்கு எந்த டெக்னிக்கல் நாலேஜும் தேவைப்படாது. வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுக்கும் நடுவுல நீங்க ஒரு முக்கியமான பாலமா செயல்பட போறீங்க. உங்க வேலை மொத்தமே மூணே ஸ்டெப் தான். ஒன்னு, சாஃப்ட்வேர் தேவைப்படுற கஸ்டமர்ஸை கண்டுபிடிக்கணும். ரெண்டு, அவங்களோட பிசினஸ் தேவைகள் என்னன்னு தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கணும். மூணு, அந்த தகவல்களை எங்க கிட்ட ஃபைல் பண்ணணும். அவ்வளவுதாங்க, உங்க வேலை முடிஞ்சுது. நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு உங்களுக்கு கோடிங் மாதிரி எந்த ஒரு டெக்னிக்கல் அறிவும் கொஞ்சம் கூட தேவையில்லை. ஆனா உங்களுக்கு அக்கவுண்டிங்லயோ இல்ல மார்க்கெட்டிங்லயோ அனுபவம் இருந்தா அது உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஏன்னா உங்க திறமையே கஸ்டமர்ஸை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பேசுறதுல தான் இருக்கு. சரி, நீங்க ஒரு கஸ்டமரை கொண்டு வந்த பிறகு என்ன நடக்கும்? அங்கதான் எங்களோட வேலை ஆரம்பிக்குது. மத்த எல்லா டெக்னிக்கல் வேலைகளையும் கிட்டியின் மைக்ரோ சொல்யூஷன்ஸ் எக்ஸ்பர்ட் டீம் பார்த்துக்கும். சொல்ல போனா நாங்க தான் இந்த பிசினஸோட டெக்னிக்கல் பேக் போன். இங்க பாருங்க, வேலையை எவ்வளவு தெளிவா பிரிச்சிருக்கோன்னு. உங்க முழு கவனமும் கஸ்டமர்ஸை கொண்டு வர்றது, மார்க்கெட்டிங் பண்றது, அவங்க கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுல தான் இருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்றது, கஸ்டமருக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, வாழ்நாள் முழுக்க டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுக்கறதுன்னு எல்லா கஷ்டமான வேலைகளையும் நாங்க பாத்துக்குவோம். சரி, இந்த பிசினஸ்க்கான வாய்ப்பு எவ்வளவு பெருசுன்னு இப்போ பார்ப்போமா? நாம டார்கெட் பண்ற மார்க்கெட் ரொம்ப ரொம்ப பெருசு. இது ஒரு விஷாலமான பிராந்தியத்தை கவர் பண்ணுது. நம்மளோட இந்த பார்ட்னர்ஷிப் திட்டம் இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், சீனா, மியான்மர்னு மொத்தம் எட்டு நாடுகள்ல இருக்கு. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய மார்க்கெட்ல உங்களுக்கு பிசினஸ் வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த மார்க்கெட் இவ்வளவு முக்கியம்? ஏன்னா இந்த எல்லா நாடுகள்லயும் பிசினஸ் டாக்ஸ் சிஸ்டம் ரொம்பவே சிக்கலானது. ஆனா இந்த சிக்கல் தான் நமக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த டாக்ஸ் விஷயங்களை சுலபமாக்க ஒவ்வொரு பிசினஸ்க்கும் ஒரு பவர்ஃபுல்லான சாஃப்ட்வேர் தீர்வு கண்டிப்பா தேவைப்படுது. உதாரணத்துக்கு இந்தியாவை எடுத்துக்கோங்களேன். இங்க ஜிஎஸ்டி, கார்ப்பரேட் டாக்ஸ்னு நிறைய சிக்கலான வரிகள் இருக்கு. இந்த சிக்கல்களை எல்லாம் நம்ம சாஃப்ட்வேர் ரொம்பவே எளிதாக்குது.
அடுத்து சீனா. அங்கேயும் இதே நிலைமை தான். வேல்யூ ஆடட் டாக்ஸ், அதாவது வேட்டு, கார்ப்பரேட் இன்கம் டேக்ஸ்னு பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இங்கேயும் நம்ம சாஃப்ட்வேருக்கான தேவை ரொம்ப அதிகம். பாகிஸ்தான்லயும் இதே கதை தான். சேல்ஸ் டாக்ஸ், இன்கம் டாக்ஸ்னு அவங்களுக்கும் சவால்கள் இருக்கு. ஆக இந்த முழு பிராந்தியத்திலையுமே கஸ்டமைஸ்டு சாஃப்ட்வேருக்கான தேவை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுதான் நமக்கான மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். சரி, நீங்க கஸ்டமர்ஸ்க்கு என்னென்ன தீர்வுகளை தரலாம்? ஜிஎஸ்டி வேட்டுக்கு ஏற்ற இஆர்பி சாஃப்ட்வேர், அதாவது ஒரு கம்பெனியோட எல்லா செயல்பாடுகளையும் ஒரே இடத்துல இருந்து நிர்வகிக்கிற ஒரு பவர்ஃபுல் சாஃப்ட்வேர். அப்புறம் ஒவ்வொரு பிசினஸுக்கும் தகுந்த மாதிரி பிரத்யேகமா உருவாக்குற கஸ்டம் இஆர்பி, சூப்பரான பிசினஸ் வெப்சைட்கள், ஆன்லைன்ல பொருள் விற்கிறதுக்கான இ காமர்ஸ் சைட்ஸ்னு ரொம்ப டிமாண்ட்ல இருக்கிற பல ப்ராடக்ட்ஸை நீங்க ஆஃபர் பண்ணலாம். இந்த திட்டத்துல யாரெல்லாம் சேர்ந்து ஜெயிக்க முடியும்? நீங்க ஒரு அக்கவுண்டிங் ப்ரொஃபஷனலா, டிஜிட்டல் மார்க்கெட்டரா, இல்ல கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் விற்கிறவரா, நீங்களும் தான் இதுல சேரலாம். ஏன், புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, ஃப்ரீலான்சர்ஸ்னு யார் வேணாலும் இந்த திட்டத்துல சேர்ந்து வெற்றி பெறலாம். ஓகே, இவ்ளோ நேரம் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த சூப்பரான வாய்ப்புல எப்படி சேர்றதுன்னு தானே யோசிக்கிறீங்க? கவலைப்படாதீங்க, அதுக்கான வழி ரொம்ப ரொம்ப சுலபம். இதோ இந்த நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும். முதல்ல எங்களோட ரீசெல்லர் வெப்பேஜுக்கு போங்க. அடுத்து உங்க டீடைல்ஸ் அங்க நிரப்புங்க. அதுக்கப்புறம் எங்க டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணி எல்லா விவரங்களையும் சொல்லுவாங்க. அவ்வளவுதான், நீங்க உடனே கமிஷன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்ல எங்களை நேரடியா தொடர்பு கொள்ளணும்னா இந்த டீடைல்ஸை நோட் பண்ணிக்கோங்க. நீங்க எங்களை plus nine one nine three four seven three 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 one அல்லது plus nine one nine one double one eight double three double three double three one இந்த நம்பர்ல கூப்பிடலாம். இல்லனா info at கிட்டிமுமிக்ஸ் டாட் காம் அட்ரஸுக்கு ஒரு மெயில் அனுப்பலாம். கடைசியா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க பிரகாசமான எதிர்காலத்துக்காக வெற்றிகரமான, நம்பகமான, லாபகரமான தொழில்களோட கதவை நாங்க திறந்து வைக்கிறோம். உங்க தொழில் கனவை நனவாக்க இதுதான் சரியான நேரம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கே எங்களோட
Thank you for watching this video. If you like this,
Please follow, like, share, and subscribe.